வணக்கம் and welcome to Selva Magal channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரத்தின கற்களும் அதுக்கு தொடர்புடைய கிரகங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிட கோட்பாடு படி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ரத்தின கற்களோட நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அர்த்தம்னாக்கா, ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி அந்த ரத்தின கற்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரியனை பார்த்து பொறுத்த வரைக்கும் சூரியன்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளை அப்சர்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மாணிக்கத்துக்கு அதிகமாக இருக்கும். சந்திரனுக்கு பொறுத்த வரைக்கும் முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகதம், குருவுக்கு புஷ்பராகம், சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு நீலம், ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம். ஸோ இந்த கற்கள் வந்துட்டு அந்தந்த கிரகங்கள்லேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளை அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒருத்தருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னம், அவருடைய ஜனன ராசிப்படி அவருடைய கிரக ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்துட்டு பலம் கம்மியாக இருக்கோ அதுக்கான கல்லை வந்துட்டு ஒரு மோதிரமாவோ அல்லது பதக்கமாவோ அணிஞ்சு போ செஞ்சு போட்டுக்கிறதன் மூலமாக அந்த கிரகத்தோட சக்தியை வந்துட்டு அவங்களுக்கு அதிகப்படுத்தலாம். ஸோ இப்போ நம்ம கல் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு சர்டிஃபைடு ஜெம்ஸ்டோன் டீலர்கிட்ட ஃபஸ்ட்டு போகணும். அண்டு அவர்கிட்ட இருக்கிற க கல் வந்துட்டு இயற்கையான கல்லா அப்படின்றத செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வாங்கணும். அதை எப்படி செக் பண்ணுறதுனாக்கா அவர்கிட்ட இருக்கிற அந்த ஜெம்ஸ்டோன் சர்டிஃபிகேட்டு வாங்கி தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ஜிஐஏ, ஐஜிஐ, ஜிஐஐ இந்த மாதிரி லெபார்ட்ரியிலேருந்து வரக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ் வந்துட்டு இயற்கை கற்களை வந்துட்டு உறுதிப்படுத்தும். ஸோ அதே மாதிரி வாங்குகிற கற்கள் வந்துட்டு எங்கேயுமே பிளவு இல்லாமல், ஸ்க்ராட்ச் இல்லாமல் அண்ட் கலர் டென்சிட்டி வந்துட்டு ப்ராப்பராக இல்லாமல் இருந்ததுன்னா அந்த மாதிரி கற்களை நம்ம வாங்கக்கூடாது. அண்ட் then இந்த மாதிரி கற்களை வாங்கிட்டு அதில் நம்ம வந்துட்டு மோதிரமோ பதக்கமோ செஞ்சிட்ட பிறகு அதை ஒரு நல்ல நேரத்தில் வச்சு பூஜை செஞ்சு அதுக்கு பிறகு தான் அந்த கற்களை போட்டுக்கணும். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் அந்த க அந்த நம்ம நவகிரக கல் மோதிரமோ அல்லது பதக்கமோ போடும்போது நமக்குள்ள ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருந்ததுனாக்கா அதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். இல்லைனாக்கா பெட்டர் அதை அவாய்ட் பண்ணிட்டு போய்ட்டுறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம வந்துட்டு சென்னையில் தங்கம் வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். கூடவே Singapore இல் இன்றைய தங்க விலை நிலவரம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இரநூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய். இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய், ஒரு கிராம் பிளாட்டினம் விலை ரூபாய் நான்காயிரத்தி அறுநூற்றி பதினேழு. சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
Singapore இல் இன்றைய தங்க விலை நிலவரம் ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ரூபாய் பத்தாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்று, பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய். கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.